So hi guys, நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஆக்ஷன் தான் ஃபுல்லாகவே வரப்போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா India versus New Zealand T twenty series நம்ம கவர் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரிஸ் வேற லெவலில் போச்சு. அண்ட் மோர் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா கன்ஃபிடென்சிவாக டி டுவெண்ட்டி சீரிஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன்று டி டுவெண்ட்டி சீரிஸ் ஜெயிச்சுட்டு next T twenty world cup போகிறாங்க. அண்ட் மோர் ஓவர் இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா நடக்க போகுது. ஸோ ரெண்டு வென்யூல கொலாபரேட் பண்ணி நடத்துறாங்க. So Indian team last time champions ஆனாங்க. ஸோ அதனால இந்தியாவில் மெஜாரிட்டி ஆஃப் the matches இந்தியாவில், ஸ்ரீலங்கா வந்து sub continent, so Asia country, so அதனால அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பை சான்ஸ் ரெண்டு பேருமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுதான் இந்த I C C T twenty World Cup twenty twenty சிக்ஸோட venues. So எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அஞ்சு ஸ்டேடியம் நடக்குது. ஸோ அந்த அஞ்சு ஸ்டேடியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Eden gardens, Wankhede stadium, Ahmedabad Narendra Modi stadium, Feroz Delhi Arun Jaitley stadium and ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம். ஸோ இந்தியாவில் அஞ்சு வென்யூ நடத்துறாங்க. அண்ட் ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேடியம் நடத்துறாங்க. பிரேமதாசா ஸ்டேடியம், அதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஸ்டேடியம், அதுக்கப்புறம் கொலம்போ. ஸோ இந்த மூணு ஸ்டேடியம்ல தான் நடக்குது. ஸோ பாத்தீங்கன்னா நம்ம ஏன் இன்னைக்கு வந்து இவன் என்னடா எப்பயுமே வீடியோலாம் ஆன் பண்ண மாட்டானே, என்ன அதிசயமா வீடியோ ஆன் பண்ணியிருக்கான், இவன் கூட இருக்கிற ரெண்டு பேர் யாருன்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ்க்கு வந்து இந்த மாதிரி தான் கொலாப் பண்ணி பண்ண போறேன். ஸோ கொலாபரேஷன் இவங்க ரெண்டு பேருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ இவங்களுமே பாத்தீங்கன்னா ஆர்டன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட டென் ஃபிஃப்டீன் இயர்ஸா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணி வந்தாங்க. So very very much thankful for them. Sai Krishna அவர் சென்டர்ல நீங்க அதுக்கப்புறம் அஸ்வத். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதிகமாக பள்ளிக்கல்லில் நடக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த இது மூணுமே இங்கே நடக்குது. So once again good evening, good night one time. So good evening சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏ, அதாவது I C C T twenty World Cup twenty twenty இருக்கிற குரூப் ஏல இருக்கிற அஞ்சு டீம்ஸ் பார்க்க போறோம். அந்த குரூப் ஏ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா India, Pakistan, U S A, Namibia, Netherlands. So இந்த அஞ்சு டீமோட ஓவரால் ப்ரிவியூ, ஸ்குவாட் அனாலிசிஸ், அதுக்கப்புறம் வந்து சூப்பர் எயிட்ஸ்லாம் அவங்க போவாங்களா மாட்டாங்களா, அவங்க ஸ்குவாட் எப்படி இருக்கு, அண்ட் ஓவரால் நம்ம என்ன இந்த குரூப்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம், இந்த குரூப்ல என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So hi guys, so Ashwath and Sai Krishna வணக்கம். ஸோ வந்து நான் வந்து ஆஸ் யூஸ்வல் கண்டென்ட் எடுக்கிறேன். நீங்க உங்களோட ஒப்பீனியன் அந்த கமெண்ட்ஸை தாராளமாக சொல்லுங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அங்கே நீங்க அண்ட் ஃபேன்ஸ் நீங்களும் உங்க கமெண்ட் செக்ஷன் தரக்காம மறக்காம போடுங்க. என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம்ன்றது நீங்களும் போடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டீமா நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா last time I C C T twenty World Cup West Indies and U S A இருந்தப்போ இந்தியன் டீம் தான் கப் அடிச்சாங்க. ஸோ இந்தியன் டீம் தான் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்ஸ் டு ஹோஸ்ட், அதே மாதிரி favourites to win the trophy. ஏன்னா அவங்க T twenty World Cup twenty twenty ஃபோருக்கு அப்புறம் ஆன எல்லா டி டுவெண்ட்டி சீரிஸுமே பார்த்தீங்கன்னா அன்பீட்டனா இருக்காங்க. கேப் கேப்டன் ஸ்கை பாலோட கேப்டன் வேற லெவலில் இருக்கு. கம்பீர் டி டுவெண்ட்டில மாஸ் காட்டுறாரு, ஓடிஐல டெஸ்ட்ல தமாசா இருக்காரு, அதை விட்டுருங்க. பட் டி டுவெண்ட்டில வேற லெவலில் பண்றாரு. ஸோ கம்பீர் அண்ட் சூர்யா பார்ட்னர்ஷிப் நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்தியன் டீம் கிட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். So I start off with Ashwath and Sai Krishna. So Ashwath கிட்ட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை படிச்சிடுறேன். நீங்க ரெண்டு பேரோட உங்களோட ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன் சொல்லுங்க. ஸ்குவாட் பவர்ஃபுல்லா இருக்கா, இல்ல ஸ்குவாட்ல ஏதாவது வீக்னஸ் இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம பிளேயிங் ஒன் பக்கம் போவோம். ஃபர்ஸ்ட் ஸ்குவாட் படிச்சிடுறேன். பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன் விக்கெட் கீப்பர்ஸ், சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திலக் வர்மா ஃபிட் ஆயிட்டான்னு கேள்விப்படுறோம். ஸோ அதே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேற ஒரு இந்தியா ஏ மேட்ச்ல ஆடி இருக்காரு. So Tilak Varma is fit. அதுக்கப்புறம் ரிங்கு சிங் மூணு பேட்ஸ்மேன், சிவம் துபே, ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல் உங்களோட பிரைமரி ஆல்ரவுண்டர்ஸ். ஸ்பின்னர்ஸ் பாத்தீங்கன்னா குல்தீப், வருண் சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் ஆட் ஆயிருக்காரு. அவருமே இன்ஜுரியில இருந்து ஃபிட் ஆயிட்டாரு. அண்ட் அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா. ஸோ இவங்களாம் தான் அவங்களோட இந்தியன் டீம் ஃபிஃப்டீன்ஸ். ஸோ இதுல நிறைய பேர் கேள்வி வரும், அபிஷேக் சர்மா விட்டேன், அபிஷேக் சர்மா. ஸோ பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இவ்வளோ சான்ஸ் கொடுத்துருக்காங்களே, அவங்க வச்சுப்பாங்களா இல்ல யசஸ்வி ஜெய்ஸ்வால் கொண்டு வாங்க ரிப்போர்ட்ஸ் போகுது. பட் என்னதான் சஞ்சு சாம்சன் ஃபார்ம்ல இல்லைனாலும் ஆஸ் அ பேக்கப் கீப்பரா கண்டிப்பா is deserving. நான் வந்து என்னோட கருத்தை இங்கே ஆரம்பிக்கிறேன். இந்தியா ஸ்குவாட் பார்க்க சூப்பரா இருக்கு. நீங்க உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க, நம்ம நெக்ஸ்ட் லெவனுக்கு போகலாம்.
எல்லா பேசஸுமே கவர் பண்ணியிருக்காங்க. பிளேயிங் லெவன் ரொம்ப டிஸ்ட்ரக்டிவாக இருக்கு.
Okay
பேக்கப்ஸுமே வந்து தரமாக வச்சிருக்காங்க. ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால குரூப் அந்த குரூப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
okay
trophy win பண்ணதுக்கும் அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ஓகே ஃபைன். ஸோ நீங்க வந்து இந்தியா ஸ்ட்ராங்னு சொல்லியிருக்கீங்க. அஸ்வத், உங்களோட ஒப்பீனியன்?
இந்த குரூப்லயே எல்லாமே கவர், எல்லா பேஸும் கவர் பண்ணிருக்கிற ஒரே டீம் இந்தியா தான்.
கன்ஃபார்ம்.
இந்த குரூப்ல டாப்ல ஃபினிஷ் பண்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இந்த ஒரு டீமுக்கு தான் இருக்கு.
ஓகே, ஸோ ஸ்குவாடை பத்தி உங்களோட கருத்து?
தென் நம்ம பிளேயிங் லெவன்ல போலாம் இப்போ.
ஃபிஃப்டீன்ஸ். ஆ
Playing eleven start off with Sanju Samson and Abhishek Sharma. One down it's going to be either Ishan Kishan or Tilak Varma.
interesting.
Then number four Sky.
Mostly Tilak தான். ஸோ பார்க்கலாம், நான் வந்துட்டாருன்னா திலக் தான். ஸோ சொல்லுங்க. ஓகே, நம்பர் த்ரீ Tilak.
Tilak இன்னைக்கு ஆடி இருக்காரு India A versus U S A warm up மேட்ச்ல.
அடுத்து
பட் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்களா? இஷான் கிஷனோட ஃபார்மும் நல்லா இருக்கு. அவங்க வந்து சஞ்சு சாம்சங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸா தான் வச்சு போவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஓகே Okay.
Number five Hardik Pandya, six Dube, seven Axar Patel, eight Varun Chakravarthy, nine Arshdeep Singh, ten Kuldeep Yadav, eleven Bumrah.
So இதுதான் உங்களோட லெவன்ஸா இருக்கும், கரெக்டா? ஸோ சாய், இதுல உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கா, இல்லை நீங்க இதை அக்செப்ட் பண்றீங்களா?
என்னுடைய ஸ்குவாட் வந்து சஞ்சு, அபிஷேக், எய்தர் கிஷான் இல்லைனா திலக் நம்பர் த்ரீல, ஃபோர்ல ஸ்கை, ஃபைவ்ல டூபே, சிக்ஸ்ல ஹர்திக், செவன்ல அக்ஷர், எயிட்ல சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி எய்தர் ரிங்கு இல்லைனா குல்தீப்.
ஓகே ஓகே, நல்ல ஒப்பீனியன் இது.
Number nine
okay
number நைன்ல பூம்ரா, டென்ல வருண் சக்கரவர்த்தி, லெவன்ல Arshdeep Singh.
Okay fine. So ரெண்டு பேரோட பிளேயிங் லெவன் சிமிலரா இருக்கு. அ- அஸ்வத் வந்து குல்தீப் எயிட்ல சொல்லியிருக்காரு, நீங்க சுச்சுவேஷன் பேஸ் மாதிரி ரிங்குன்றீங்க. பட் எனக்கு ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உங்க ரெண்டு பேர்லுமே இருக்கு. சஞ்சு சாம்சனோட form considering India New Zealand series எனக்கு என்னவோ அவ்வளோ பிரைட்டா படல. என்னதான் யூ யூஎஸ்ஏ, நமீபியா, நெதர்லாண்ட்ஸ் கூட அவர் ஆட வச்சா ஃபார்முக்கு வந்தாலும் நம்ம சொல்லலாம். பட் இஷான் கிஷன் இல்ல திலக் வர்மா யாராவது ஒருத்தர் பெஞ்சா இருக்கிறது எனக்கு வந்து ஒரு மாதிரி டிசாட்டிஸ்ஃபைடா இருக்கேன் நான். ஸோ நான் வந்து ஸ்ட்ரேட் சஞ்சு சாம்சனை பெஞ்சில் தள்ளுறேன். ஏன்னா அவர் கொடுத்த சான்ஸ்ல ஒண்ணுமே பண்ணல லாஸ்ட் டென் இன்னிங்ஸ்ல. சுப்மன் கில்லோட ரன் கம்மியா வச்சிருக்காரு, அதான் உண்மையான ஸ்டாட். அதை யாருமே நம்ப மாட்டீங்க. லாஸ்ட் ஃபிஃப்டீன் இன்னிங்ஸ்ல சுப்மன் கில் டூ நைன்டி ரன்ஸ் வச்சிருக்காரு. அண்ட் Sanju Samson two sixty runs தான் வச்சிருக்காரு. ஸோ அது ஒரு ஷாக்கிங் ஸ்டாட். ஸோ கொடுத்த சான்ஸ் எல்லாம் ஓவர். எனக்கு தெரிஞ்சு பேக்கப்பாக தான் பார்ப்பாங்க. ஸோ நான் என்ன பிளேயிங் லெவன் ஃபிக்ஸ் பண்றேன்னா, Ishan Kishan will open with Abhishek. அதுக்கப்புறம் நம்பர் த்ரீ திலக், ஒரு power pack left hand combination வரும். ஸோ இந்த காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா power pack three left handers வரும். சாய் இப்போ கனெக்ஷன் இஷ்யூ வருமா, வெளியே லெஃப்டா இருக்காரு. So join immediately. So number four பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஸ்கை கேப்டன். அதுக்கப்புறம் நம்பர் ஃபைவ் சிவம் துபே, சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா, seven Axar Patel, eight depending on situation Sai சொன்ன மாதிரி ஏதர் ஹர்ஷித் ராணா இல்ல சாரி ஹர்ஷித் ராணா ரிங்கு சிங் இல்ல குல்தீப் யாதவ், நைன் வருண் சக்கரவர்த்தி, டென் வந்து பும்ரா, லெவன் அர்ஷ்தீப் சிங். இதுதான் இந்தியன் பிளேயிங் லெவனா இருக்கும். ஸோ அஸ்வத், நீங்க ஓகே தான் இந்த பிளேயிங் லெவன்ல?
ஓகே, பக்கா.
ஓகே ஃபைன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பிளேயிங் லெவன் ஃபிக்ஸ் பண்றோம். ஸோ இந்தியன் டீமோட ஃபிக்சர்ஸ் பார்த்துருவோம். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க மேட்சஸ் ப்ரிடாமினண்டா இந்தியாவில் தான் ஆடுறாங்க. ஒரே ஒரு மேட்ச் பாகிஸ்தான் கூட வந்து ஸ்ரீலங்கால போட்டிருந்தாங்க. பட் நேத்து நம்ம நியூஸ் என்ன கேள்விப்பட்டோம்னா பாகிஸ்தான் டீம் பாய்காட் பண்றதா பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்தியாவுக்கும் ரொம்ப அந்த மே மாசத்துல இருந்தே அந்த தகராறு போயிட்டு இருக்கு. சடனா வந்தது. ஸோ அது ஐபிஎல்லையும் அஃபெக்ட் ஆச்சு. பட் அதுல இருந்துமே இந்தியா பாகிஸ்தான் ஒரு மாதிரி லாகர்ஹெட்ஸ்ல தான் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன கேள்விப்படுறோம்னா ஐசிசி இதுல சாட்டிஸ்ஃபைடா இல்ல. ஏன்னா பிசிசி பிசிபி வந்து கொஞ்சம் த்ரெட்னிங்கா பேசுறாங்க அப்படின்றனால பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு கொஞ்சம் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து ஃபியூச்சர்ல எதுவுமே பைலேட்டரல் சீரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, எந்த மேட்சஸும் ஆட முடியாது, ஸோ நீங்க உங்க டிசிஷன் ரீகன்சிடர் பண்ணிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. உங்களோட ஒப்பீனியன் நீங்க என்ன சொல்றீங்க? பாகிஸ்தான் பாய்காட் பண்றது இந்தியாவுக்கு அவுட் அண்ட் அவுட் நல்லதுதான். ஆனா பாகிஸ்தான் பாய்காட் பண்ணா இந்தியாவுக்கு டூ பாயிண்ட்ஸ் ஃப்ரீயா கிடைச்சிருமே, அது பாகிஸ்தான் ஒரு இதுவா பார்க்க மாட்டாங்களா? இல்ல எனக்கு யூஎஸ் எல்லாம் மேட்டர் இல்லப்பா, நான் பாய்காட் பண்ணிமே நான் செகண்ட் பிளேஸ் முடிச்சுப்பேன்னு நினைக்கிறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாகிஸ்தான் பாய்காட் பண்ணாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு பேக் ஃபேர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா வந்து in case U S A last time மாதிரி ஒரு அப்செட் ஒரு அப்செட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய குவாலிஃபிகேஷனே அந்த இடத்துல டவுட் ஆயிடும்.
ஓகே, புரியுது.
ஏன்னா யூஎஸ்ஏ வந்து இந்தியா கிட்ட எப்படியோ தோத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஷொர்ஷா தான் நமீபியாக்கு அகேன்ஸ்டாவும் நெதர்லாண்ட்ஸுக்கு அகேன்ஸ்டாவும் ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கே கூட டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க இந்தியன் டீமுடைய பி பவுலர்ஸ்.
ஓகே, ஆமா, ஏ டீமோடய ஆமா பார்த்தோம்.
ஸோ அப்படின்ற ஆமா ஸோ அப்படின்றப்போ நமீபியா கிட்டே நெதர்லாந்து கிட்டே ஷொர்ஷாட்டா ஜெயிச்சிருவாங்க. பாகிஸ்தானா இன்கேஸ் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கே பேக் ஃபயரா போயிடும். எந்த ஒரு கண்ட்ரியுமே இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டுக்கு போகும்போது அந்த டிராஃபியை வின் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ பாகிஸ்தான் இதே மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பேக் ஃபயரா முடியும்.
Okay fine. So அஸ்வத், உங்களோட ஒப்பீனியன்?
அப்படி திடீர்னு இந்தியா ஒரு அப்செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கும்.
எனக்கு என்னமோ பாகிஸ்தான் வந்து பாய்காட் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு inside thought.
Okay okay okay
ஏன்னா அப்படி பண்ணா சாய் கிருஷ்ணா சொல்ற மாதிரி அவங்களுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும். யூஎஸ்ஏ லாஸ்ட் இயர் மாதிரி ஒரு மேட்ச் அப்செட் அப்செட் பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தான் அவ்வளவுதான், டாடா பை பை சொல்லி கிளம்ப வேண்டியதுதான் வேர்ல்டு கப் விட்டு.
okay correct தான்.
எஸ், ஏன்னா இந்த பாயிண்ட் நான் ஏன் எடுத்துன்னு வரேன்னா, பேசுங்க பேசுங்க.
இதெல்லாம் கன்சிடர் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவங்க பாய்காட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு inside thought.
Okay fine. So நான் ஏன் இந்த பாயிண்ட் எடுத்துன்னு வந்தேன்னா, நம்ம last T twenty world cup மேட்ச்லேயே பார்த்தோம், பாகிஸ்தான் நல்லா ஃபைட் கொடுத்தாங்க இந்தியாவுக்கு. என்னதான் அந்த பிச்சு பாகிஸ்தான் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சூட்டபுளாக இருந்தாலுமே பாகிஸ்தான் இந்தியா ஆட போற பிச்சில் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினெட்லி ஸ்பின்னர்ஸுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ அதனால இந்தியா வந்து ஆட பார்க்கலாம் பாகிஸ்தானை. பட் பாகிஸ்தான் பாய்காட் பண்ணா அது அவங்களுக்கு தான் டிஸ்அட்வான்டேஜ் போகும். பட் எனிவேஸ் ஃபைன். ஸோ அது இந்தியாவுக்கு தான் எப்படி இருந்தாலும் ப்ளஸ். ஸோ இந்தியாவோட ஃபிக்சர்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா வான்கடேயில் யூஎஸ்ஏ கூட ஆடுறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா வந்து I think நமீபியாவோட ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். நமீபியா, ஆமா நமீபியா கூட ஆடுறாங்க, டெல்லியில ஆடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானோட ஆடுறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் இப்போதைக்கு பாய்காட்ல ஓடுது. ஆனா last match will be against Netherlands in Ahmedabad. So இந்த நாலு ஸ்டேடியமே இந்தியாவுக்கு என்ன சொல்றது பாட்டா விக்கெட்டா தான் தெரியுது. பாகிஸ்தான் மேட்ச் விட்டுருங்க, பட் இந்த மூணு ஸ்டேடியமே பரம பாட்டா விக்கெட்டு. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆனா எல்லா மேட்ச்லயும் டூ ஹண்ட்ரட் எதிர்பார்க்கலாம். பட் சேசிங் பண்ணா பத்து பதினாலு ஓவர்ல பன்னெண்டு ஓவர்லேயே மேட்ச் முடியலாம். ஸோ நீங்க இந்த மூணு ஃபிக்சர்ஸ் எப்படி பாக்குறீங்க? இந்தியா அவள் தான் ஆறு பாயிண்ட் ஷோரா, இல்ல யாரா ஒருத்தர் டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இந்தியாவுக்கு?
இந்தியா ஒன் சைடா வின் பண்ணுவாங்க. பாகிஸ்தான் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பான டீம். பட் ஈஸியா வின் பண்ணிடுவாங்க.
ஓகே
பிரேமதாசா ஸ்டேடியம்ல ஆடுனாலுமே அவங்க ஈஸியா ஒன் எயிட்டி ஸ்கோர் பண்ணுவாங்க இந்தியா. பாகிஸ்தான் கஷ்டமா ஃபீல் பண்ணுவோம்.
okay
ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி ஒன் எயிட்டி ஸ்கோர் பண்ணாங்கன்னா அவங்க சேஸ் பண்ண கஷ்டப்படுவாங்க. சப்போஸ் பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆனா நம்ம ஒன் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டிக்குள்ள சுருட்டிடலாம் அவங்கள.
okay fine. So நீங்க வந்து அப்போ அட்வான்டேஜ் இந்தியான்றீங்க.
ரோஹித் சர்மா இருக்கிற ஃபார்முக்குலாம் பாகிஸ்தானை ஈஸியா துவம்சம் பண்ணிட்டு போயிடுவாரு அவரு.
கண்டிப்பா அது இன்னும் தெரிஞ்ச கதை தான். ஸோ நம்ம ஃப்ரெண்டு சாய்க்கு ஏதோ கனெக்ஷன் இஷ்யூன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் திரும்பி சீக்கிரம் ஜாயின் பண்ணுவாரு. ஸோ அப்போ ஒன்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து
பாகிஸ்தானோட பிரீமியம் ஃபாஸ்ட் பவுலர்லாம் பலார் பலார்னு செவிலியே அறைவார். அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன், சூரியகுமார். சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் அவரோட ஃபார்ம் பெரிய அளவுல பாகிஸ்தானோட ஸ்கோர் பண்ணதில்லை.
செம்ம கரெக்ட்
இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல அவர் ஸ்கோர் பண்ணலாமா? அதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்கா?
மேபி இருக்கலாம். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டீம்ல எல்லாருமே ஃபார்ம்ல தான் இருக்காங்க.
அரௌண்ட் ஒரு
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபார்ம்ல இல்லாத சூர்யாவும் ஃபார்முக்கு வந்துட்டாரு. So I am don't see any chinks in armour for India. பார்க்கலாம் நம்ம யார் லீடிங் லீடிங் ரன் ஸ்கோரா நீங்க யார் ப்ரெடிக்ட் பண்றீங்க இந்தியாவுக்கு? நான் வந்து அபிஷேக் சர்மா சொல்றேன்.
Tilak Varma if he plays all the matches.
Interesting call. Wicket taker
Wicket taker definitely Bumrah.
super. நான் வந்து வருண் சக்கரவர்த்தி சொல்றேன். ஸோ இது எங்க ரெண்டு பேரோட ஒப்பீனியன். சாய் என்னன்னு தெரியல, கனெக்ஷன் இஷ்யூல கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியா சூப்பர் எயிட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டீமா போயிடுவாங்க. கரெக்டா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க.
Sure.
Sure, okay. நம்ம பாகிஸ்தான் டீமுக்கு லாஸ்டா வருவோம். ஏன்னா நமக்கு டைம் கன்ஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதனால இந்தியா பார்த்தீங்கன்னா எங்களோட ஒப்பீனியன் படி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல முடிப்பாங்க. Orange cap sorry orange cap பண்ற ஐபிஎல் மைண்ட் செட்ல போயிட்டேன். Leading run score, leading wicket சொல்லிட்டோம். பிளேயிங் லெவன்ஸும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஷெட்யூல் பத்தியும் பேசிட்டோம். ஸோ இந்தியன் டீம் கன்னா தெரியுறாங்க, ஒரு நெகட்டிவ்மே தெரியல. ஸோ இந்தியன் டீம் வேற லெவலில் பண்ண போறாங்க. பாகிஸ்தானுக்கு லாஸ்டா வருவோம். நடுவில் இருக்கிற சின்ன டீம்ஸ் கொஞ்சம் முடிச்சிருவோம். U S A, Namibia, Netherlands. So predominantly இந்த மூணு டீம்ல எல்லாருமே சொல்லுவீங்க யூஎஸ்ஏ கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தெரியுறாங்க, because both their batsmens and bowlers வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ்டா இருக்காங்க. இந்த ரெண்டு டீம் கம்பேர் பண்ணா யூஎஸ்ஏயோட பிளேயர்ஸ் நிறைய பேர் இப்போ குளோபல் லீக்ல நிறைய ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. I L T twenty, S A twenty, M L C, so இப்போ என்ன சொல்றது சிபிஎல், நிறைய லீக்ஸ்ல இப்போ யூஎஸ்ஏயோட பிளேயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகி வராங்க. ஸோ அது பார்க்க நல்லா இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். பட் அதுல ஒரு பெரிய பேக் ஃபயர் என்ன, உங்களோட கேப்டன் ஆரான் ஜோன்ஸ் வந்து இப்போ பிரீச் கோட் ஆஃப் கண்டக்ட்னால அவர் தூக்கிருக்காங்க. ஸோ அவர் ஆட மாட்டாரு. மோனாங் குமார் கேப்டனா போட்டிருக்காங்க. ஸோ மோர் ஓவர் யூஎஸ்ஏ ஃபேவரட்ஸா போறாங்க பாகிஸ்தானுக்கு டஃப் கொடுக்க. ஏன்னா பாகிஸ்தானும் யூஎஸ்ஏவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஆர் டை மேட்சா போகும் செகண்ட் பிளேஸ் டீமுக்கு. ஸோ அதனால யூஎஸ்ஏ டீம் பார்க்க நல்லா இருக்கு. நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
யூஎஸ்ஏ டீம் நல் நல்ல டீம் தாங்க. மோனாக் பட்டேல் ஓப்பனிங்ல இருந்து finishing Sanjay Krishnamurthy, fast bowling Ali Khan, Saurabh Netravalkar, spinner Kenjige, இவங்க எல்லாருக்குமே டி டுவெண்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எல்லாருமே அதர் பிரான்சைசி லீக்ஸ் கண்டினியூஸா ஆடுறாங்க.
கரெக்ட்.
பாகிஸ்தானை அப்செட் பண்றதுக்கு இவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
ஆ இது கரெக்டான பாயிண்ட். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வேர்ல்ட் கப்லேயே நம்ம பார்த்தோம், சூப்பர் வரைக்கும் மேட்ச் போயிட்டு யூஎஸ்ஏ அப்செட் பண்ணாங்க. பட் யூஎஸ்ஏல பவர் ஹிட்டிங் ப்ராப்ளமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பவுலர்ஸ் நாஸ்டோஸ் கெஞ்சிகே, அலிகான், சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹர்மீத் சிங், நெத்ரவால்கர்.
கண்டிப்பாங்க. ஆரன் ஆரோன் ஜான்சன் கண்டிப்பா யூஎஸ்ஏ மிஸ் பண்ண போறாங்க. லாஸ்ட் இயர் கோரி ஆண்டர்சன் இருந்தாரு, இந்த வாட்டி அவர் இல்ல.
ஓகே, ஆமா ஆமா அவரும் இல்ல. கரெக்ட், நல்ல ஒரு point.
So middle order power hitting அவங்களுக்கு கொஞ்சம் லேக்கிங் தான். ஈவன் தோ சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி இருந்தாலுமே அவரும் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு.
கரெக்ட். ஸோ சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி, சுபம் ரஞ்சானே, சாய் தேஜா முக்காமல்லா
இன்டர்நேஷனலுக்கு அவர் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு. எம்எல்சிக்கும் ஒரு சீசன் தான் ஆடி இருக்காரு. ஐஎல் டி டுவெண்ட்டிலையும் ஒரு சீசன் தான், அதுவும் ஃபோர் ஆர் ஃபைவ் மேட்சஸ் தான் ஆடி இருக்காரு. அதுலயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல எம்ஐ எமிரேட்ஸ்க்கு.
பண்ணல. ஓகே, ஸோ அதனால யூஎஸ்ஏ சொல்லி.
ஸோ யூஎஸ்ஏவோட மிடில் ஆர்டர் பேட்டிங் கொஞ்சம் கேள்விக்குறி தான்.
பட் யூஎஸ்ஏயோட பேட்டிங் ஓரளவு நல்லா இருக்கு. ஓகே, ஆனா யூஎஸ்ஏயோட பேட்டிங் பார்க்க நல்லா இருக்கு. ஏன்னா top of the order Andries Gous, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோனாங் குமார் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. மிடில் ஆர்டர்ல சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி, சுபம் ரஞ்சானே கொஞ்சம் தட்டி தட்டி ஆடுவாங்க. பட் நல்லா அது நல்ல பிளேயர்ஸ் தான். So I will rating highly. So யூஎஸ்ஏவை எங்க பாக்குறீங்க? பாகிஸ்தானை தோக்கடிக்க ஏதாவது வந்து சான்சஸ் இருக்கா? இல்ல லாஸ்ட் டைம் ஜெயிச்சிட்டாங்கப்பா, இந்த தடவை ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்றீங்களா? ஏன்னா ஆட போறது ஸ்ரீலங்கால.
ஆட போறது ஸ்ரீலங்கால தான். இந்த யூஎஸ்ஏ பிளேயர்ஸ் வந்து ஸ்ரீலங்காவோட பிச்சர்ஸ்க்கு அடாப்ட் பண்ணாங்கன்னா பாகிஸ்தானை தோக்கடிக்க ஒரு சான்சஸ் இருக்கு. மற்றபடி கொஞ்சம் கஷ்டமான சான்சஸ் தான்.
ஓகே,
ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட பவுலிங் நல்லா இருக்கு, ஃபாஸ்ட் பவுலிங் அண்ட் ஸ்பின் ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆமா,
Fast bowling plus spin.
Correct correct தான்.
ஏர்லியா ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னா யூஎஸ்ஏவோட கண்டிப்பா யூஎஸ்ஏ தோக்கிறதுக்கு எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு.
ஆமா, யூஎஸ்ஏயோட பேட்டிங் தான் நான் ப்ராப்ளமா பாக்குறேன். பவுலிங்கும் நல்லா இருக்கு. So let's see. So U S A எங்க முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சப்போஸ் பாகிஸ்தானை தோக்கடிச்சா கன்ஃபார்ம் சூப்பர் எயிட்ஸ் போவாங்க, இல்லைன்னா கஷ்டம் தான்.
கன்ஃபார்ம் பாகிஸ்தானை வீழ்த்திட்டாங்கன்னா கன்ஃபார்ம் செகண்ட் பிளேஸ் அவங்களுக்கு தான். சூப்பர் எயிட்ஸ் போகிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆமா, Okay, fine. So நான் வந்து யூஎஸ்ஏ கஷ்டப்படுவாங்க, லாஸ்ட் டைம் ஜெயிச்சிட்டாங்க, இந்த தடவை கஷ்டப்படுவாங்கன்றேன், குவாலிஃபை ஆக மாட்டாங்கன்றேன். நீங்க வந்து நீங்களும் அதே தான் ஒத்துக்கிறீங்களா?
ஆமா, பாகிஸ்தானை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸி.
ஓகே,
பாகிஸ்தானை ஜெயிக்கிறது அவங்களுக்கு கஷ்டமான காரியம்.
ஈஸி, கரெக்ட் தான்.
ஏன்னா பேட்டிங்ல கொஞ்சம் லேக் இருக்கு.
நமீபியா நெதர்லாண்ட்ஸ் ஈஸியா ஜெயிச்சிருவாங்களா?
ஷோருங்க. நமீபியா இப்ப டீமே இல்ல.
ஆமா, நமீபியா வீக் டீம், நம்ம அவங்கள பத்தி அவ்வளோவா ப்ரிவியூ பண்ணல. பட் ஆஸ் அ டீமா நம்ம நமீபியாவும் டச் பண்ணிடலாம். அங்க டேவிட் வீசே இல்ல, கேப்டன் ஜெரார்ட் எராஸ்மஸ், அதுக்கப்புறம் ஃப்ரைலிங், ஜே ஜே ஸ்மித், அது ஸ்மித், அவ்வளவுதான். ஸோ மற்றபடி ரூபன் ட்ரம்பிள்மேன், ஸோ இந்த மாதிரி பிளேஸ் தான் நமீபியா ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நமீபியா பத்தி எனக்கு அவ்வளோவா டச் பண்ற எதுவுமே இல்லை. நீங்க ஏதாவது கமெண்ட் சொல்றீங்கன்னா சொல்லுங்க. நமீபியானா நான் உட்டன் ஸ்பூனா ப்ரெடிக்ட் பண்றேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன?
நானும் அதுதான். அவங்க தான் இந்த குரூப் ஏல கண்டிப்பா லாஸ்ட்ல முடிக்கிற டீமா இருப்பாங்க நமீபியா. ஏன்னா அவங்க ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் நிறைய பேர் இல்ல. தெரிஞ்ச பிளேயர்ஸே பாத்தீங்கன்னா ஜெரல்ட் Erasmus, Jan Frylinck, Malan Kruger, then J J Smit, Trumpelmann, இவங்களாம் தான் அங்க ஃபெமிலியர் நேம்ஸ்.
கரெக்ட். ஆமா,
இவங்க அவங்க கிட்ட பேட்டிங் இருக்கா பவுலிங் இருக்கா தெரியல.
தெரியாது,
அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா தெரியல.
தெரியல. நல்ல கேள்வி. ஸோ அப்போ நமீபியா வந்து நம்ம உடன் ஸ்பூன் ப்ரெடிக்ட் பண்றோம். நெக்ஸ்ட் நெதர்லாண்ட்ஸ் பக்கம் போயிடலாம். நெதர்லாண்ட்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் அவங்களோட ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெதர்லாண்ட்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க யூஎஸ்ஏ பாகிஸ்தானுக்கு டஃப் கொடுப்பாங்களா கொஞ்சமாவது? ஏன்னா Logan van Beek, Paul van Meekeren, Bas de Leede, captain Scott Edwards, Aryan Dutt, Fred Klaassen ஒரு நல்ல renowned players twenty twenty two T twenty கப்ல வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? தேருமா தேராதா நெதர்லாண்ட்ஸ்?
நெதர்லாண்ட்ஸ் இவங்க ஸ்குவாட் பாத்தீங்கன்னா செம ஸ்குவாட்.
வீடியோ ஆனா அஸ்வத், வீடியோ வீடியோ
வரலையா?
ஆ வீடியோ வரல. ஆ ஓகே ஃபைன்.
இப்போ
ஆ இப்போ திரும்பி போயிடுச்சு.
இப்போ இருக்கா?
இல்ல, இப்போ இல்ல.
ஓகே. நெதர்லாந்து ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா Scott Edwards, Colin Ackermann, Bas de Leede, Klaasen, Max Hovet, Van Beek, van der Merwe, Van Meekeren.
Video மட்டும் ஆன் பண்ணுங்க.
Plenty
ஓகே, ஆ ஓகே ஓகே, இப்போ வந்துருச்சு, இப்போ வந்துருச்சு.
நெதர் நெதர்லாந்து டீம்ல பிளென்டி ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. Last time T twenty world cup ஆடின பாதி பேர் இதுல இருக்காங்க.
கரெக்ட்.
தோ இவங்களுக்கு நமீபியாவோட slight ahead,
Slight ahead, fourth பிளேஸ்ல முடிப்பாங்க.
slight ahead of Namibia. Yes
Okay, ஏன்னா நமீபியா சி நெதர்லாண்ட்ஸ் வந்து எப்பயுமே டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல ஒரு ஷாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துனே இருப்பாங்க. டூ தௌசண்ட் நைன்ல England தோக்கடிச்சாங்க, two thousand twenty two South Africa தோக்கடிச்சாங்க.
yes maybe Namib நெதர்லாண்டுக்கு USA வீழ்த்ததுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. But maybe outside chance, miracle மாதிரி, லைக் சவுத் ஆப்பிரிக்கா அவங்க டிஃபீட் பண்ண மாதிரி.
Outside chance maybe miracle மாதிரி. புரியுது புரியுது. ஸோ பார்க்கலாம். ஸோ அப்போ நம்ம நெதர்லாண்ட்ஸும் நமீபியாவும் ஃபோர் அண்ட் ஃபைவ் முடிக்கிறோம். இந்தியா ஒன்னு, யூஎஸ்ஏ த்ரீனா அப்போ லாஸ்ட் டீம் யாரு? நம்மளோட ஆர்ச் ரைவல்ஸ் பாகிஸ்தான்.
ஆமா, ரைவல்ஸ்லாம் இல்லைங்க.
இனிமே ரைவல்ஸ் கிடையாது, பட் இந்த குரூப்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ஸோ பாகிஸ்தான் டீமை டச் அப் பண்ணுவோம்.
அவங்க நம்ம நம்ம கிட்ட ப்ரொஃபஸருமே வழியா வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி அது ரைவல்ரி ஆகும்?
ரைவல்ரியே இல்ல, அது அவ்வளவுதான் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஸோ பாகிஸ்தான் டீமோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுப்போம். இதுதான் குரூப்பியோட ஃபைனல் டீம் அனாலிசிஸ். அப்புறம் ஒவ்வொரு டீமா நம்ம வருவோம். சாய் கிருஷ்ணா வந்து ஃபைனலாக ஜாயின் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் after all his net issues. So Sai Krishna video on பண்ணாலும் பேச முடிஞ்சா பேசுறா. ஸோ பாரு. ஸோ வந்துட்டார். எஸ். ஸோ லாஸ்ட் டீமா நம்ம பாகிஸ்தானோட வீடியோ எண்ட் பண்ணிப்போம். ஸோ பாகிஸ்தான் ஸ்குவாடை நான் படிச்சிடுறேன், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க, பிளேயிங் ஆன் சொல்லுங்க, யூஎஸ்ஏக்கு டஃப் கொடுப்பாங்களான்னு சொல்லுங்க, சூப்பர் எயிட்ஸ் போவாங்களான்னு சொல்லுங்க. நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஸோ பாகிஸ்தானோட ஸ்குவாடு படிச்சிடறேன். பேட்ஸ்மேன்ல பார்த்தீங்கன்னா பாபர் ஆசம், கேப்டன் சல்மான் அலி ஆகா, சாஹிப் ஜாதா ஃபர்ஹான், சயீம் அயூப், அதுக்கப்புறம் ஃபக்கர் ஜமான், அதுக்கப்புறம் உஸ்மான் கான், அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ்ல ஷடாப் கான், முகமது நவாஸ், அதுக்கப்புறம் ஃபஹீம் அஷ்ரப், ஃபாஸ்ட் பவுலிங்ல Shaheen Afridi, Salman Mirza, Naseem Shah and to spin twins வந்து Abrar Ahmed and new mystery spinner Usman Tariq. So பாகிஸ்தானோட என்னோட அனாலிசிஸ் என்னன்னா பவுலிங் சூப்பரா இருக்கு. இந்தியா கண்டிஷன்ஸ்க்கும் சரி ஸ்ரீலங்கா கண்டிஷன்ஸ்க்கும் சரி சூப்பரா சூட் ஆகும். பட் இந்தியாவில் ஆடல, ஓகேவா. ஸ்ரீலங்கா கண்டிஷன்ஸ்க்கு சூப்பரான ஒரு டீம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் ஹாரிஸ் ராஃப் இல்லைனாலும் முகமது ரிஸ்வான் விட்டுருங்க, ஹாரிஸ் ராஃப் இல்லைனாலும் ஒரு super squad Mike Hesson select பண்ணியிருக்காரு. பட் பேட்டிங் இது ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டிக்குள்ள ரிவால்வ் ஆகிற டீம். பேட்டிங்ல கஷ்டப்படுவாங்க, பட் பவுலிங் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க சொல்லுங்க, நெக்ஸ்ட் நம்ம லெவன்ஸ் போகலாம்.
எஸ், ஓவரால் பாகிஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங்கை கம்பேர் பண்ணும்போது பவுலிங் வாஸ் சூப்பர். ஏதோ அவங்க ஹாரிஸ் ராஃப் மிஸ் பண்ணா கூட அவங்க கிட்ட நசீம் ஷா இருக்காங்க, அஃப்ரிடி இருக்காங்க.
கரெக்ட்.
தென் அந்த ஆல்ரவுண்டர் எனக்கு அவர் நேம் கரெக்டாக தெரியல, அவரும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு லாஸ்ட் ஏசியா கப்ல.
Okay,
Spinners too good. Usman Tariq our peak of his ஃபார்ம்ல இருக்காரு.
கெரியர் உச்சம்.
எஸ், கரியரின் உச்சம். அவர் என்னதான் நீங்க ட்ரோல் பண்ணாலும்.
கண்டிப்பா. ஸோ நம்ம லாஸ்டா பாத்தீங்கன்னா உஸ்மான் தாரிக் வந்து இப்போ பாகிஸ்தானோட நியூ சென்சேஷனா நம்ம சொல்லியிருந்தோம், நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இப்போ நியூ சென்சேஷன் மிஸ்ட்ரி ஸ்பின்னரா தெரியுறாரு. ஸோ அவர் வந்து நல்லா இது பண்றாரு. ஸோ பாகிஸ்தானோட லெவன்ஸ் அண்ட் ஃபிஃப்டீன் லெவன்ஸ் என்னவா இருக்கும், ஃபிஃப்டீன் பவர்ஃபுல்லா இருக்கா இல்லைன்றது உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க.
பாகிஸ்தான் ஒரு நிமிஷம்ப்பா, நான் பாகிஸ்தான் டீம் தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், வர மாட்டேங்குது.
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் ஆல்ரெடி ரீட் அவுட் பண்ணிட்டேன்.
ஆ அதோ வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஸோ ஆ
தெரியுதா பாருங்க ஸ்கிரீன்ல. ஹலோ கைஸ், கேக்குதா?
ஸோ என் ஃபேஸ் லைட்டாக கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் கம்மியாயிடுச்சு கைஸ்.
ஹலோ.
ஸோ வெரி சாரி, லேப்டாப்லேருந்து லாகின் பண்ணேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியுது. I'm very sorry. Next வீடியோவில் ப்ராப்பராக மிஸ்டேக் இல்லாமல் வர பார்க்குறேன். I am very sorry for that. இந்த வீடியோவில் மட்டும் மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஸ்குவாடை படிச்சிருவாங்க கைஸ். டைம் நம்ம டைம் கம்மியாக இருக்குது.
ஸ்குவாடு டிஸ்பிளே பண்ணிருக்கேன், தெரியுதான்னு சொல்லுங்க.
தெரியுது.
என்னோட ஃபேஸ் தெரியுதா?
ஆ ஓகே, ஸ்க்ரீனிங் ஆஃப் பண்ணிடலாமா?
ஓகேவா? ம் இப்போ இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க.
அஸ்வத் ஆஃப் பண்ணிடுங்க. Share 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 screen off பண்ணிடுங்க. ஆ இப்போ உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. பாகிஸ்தான் லெவன்ஸ் என்னவா இருக்கும், அப்புறம் டீம் வந்து இப்போ எப்படி இருக்கு, ஒவ்வொன்றா சொல்லுங்க. நம்ம அப்படியே பாகிஸ்தானுக்கு அப்புறம் வீடியோ முடிச்சுப்போம்.
பிளேயிங் லெவன் வந்து ஃபக்கர் சமான் ஓபன் பண்ணுவாரு வித் சல்மான் மிர்சா அவரோட ஓபன் பண்ணுவார்.
ஓகே, ஸோ ரெண்டு லெஃப்ட் ஆர்மர்ஸ்ன்றீங்க நீங்க அப்போ.
Sorry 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 Farhan Farhan open பண்ணுவாருங்க.
ஓகே, பவுலிங் நான் சாரி பேட்டிங் நீங்க. Okay, Sahibzada Farhan, Saim Ayub opening. Okay
ஆ ஓகேவா?
ஓகே.
தென் ஒன் டவுன் வந்து உஸ்மான் கான் ஆடுவாரு, விக்கெட் கீப்பரும் அவர் தான்.
ஆமா, number four captain Salman Ali Agha.
Number four captain Salman Ali Agha.
Five
Number five would be Saim Ayub.
ஃபையா?
ஆ
அப்போ ஓப்பனிங் யார் போட்டீங்க?
Fakhar Zaman.
Fakhar Zaman. Okay okay okay, right right right.
இல்ல சைம் அயூப் ஒன் டவுன் ஆடிட்டு உஸ்மான் கான் நம்பர் ஃபோர் ஆடலாம்.
இல்ல சல்மான் அலி ஆகா ஃபோர் ஆடிட்டு உஸ்மான் கான் ஃபைவ்லயும் ஆடலாம்.
ஃபைவ்
Okay,
Usman Khan top order batsman தானே?
பட் அவர் பாகிஸ்தான் இப்போ ஃபைவ்லயுமே ஆட வச்சாங்க ஆஸ்திரேலியா சீரிஸ்ல.
ஓகே.
ஸோ அது மேபி
Then six six May Shadab Khan, seven Mohammad Nawaz, eight nine
eight Faheem Ashraf bench. Okay, Faheem Ashraf.
Faheem Ashraf eight, yes. Nine Afridi, ten Naseem Shah, eleven Usman Tariq.
Faheem Ashraf ஆடினா உங்களுக்கு அப்ரார் அஹமத் ஆட முடியாது. ஸோ ஃபஹீம் அஷ்ரஃப் பெஞ்ச் தான் நினைக்கிறேன் நான்.
ஆ கண்டிஷன்ஸை பொறுத்து மாத்திப்பாங்க மோஸ்ட்லி.
இப்போ எயிட் நைன் நசீம், ten Abrar, eleven Usman Tariq.
அவங்க S.
Okay, so Pakistan team பார்க்க பவர்ஃபுல்லா தெரியுது. கண்டிப்பா அது நம்ம பேப்பர்ல ஒத்துக்கணும். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா சண்டை போடுற அளவுக்கு டீம் இருக்கான்னு கேட்டா நான் இல்லைன்னு தான் சொல்வேன். பட் அவங்க இந்தியாவே பாய்காட் பண்ண பாக்குறாங்க. அது அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான் போகும். பட் என்னன்னு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் அஸ்வத், யூஎஸ்ஏ தோக்கடிச்சுட்டு பாகிஸ்தான் சூப்பர் எயிட் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல யூஎஸ்ஏ லாஸ்ட் இயர் மாதிரி பண்ணுவாங்க, இல்ல நெதர்லாந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நெதர்லாண்ட்ஸ் யூஎஸ்ஏவை சர்ப்ரைஸ் பண்ண சான்சஸ் இருக்கு, out side chance.
Okay,
Ninety percent Pakistan தான் வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது யூஎஸ்ஏவோட.
சேம், நானும் அதே தான் இது பண்றேன்.
Sai, நீங்களோட opinion?
Pakistan U S A fifty fifty.
Okay, anybody can win the match.
ம் எஸ், அவங்க அப்செட் பண்ணதுக்கும் சான்ஸ் இருக்கு, பாகிஸ்தான் வின் பண்ணவும் சான்ஸ் இருக்கு. So fifty fifty.
Okay, நல்ல ஒப்பீனியன் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா பாகிஸ்தான் டீம் பத்தி, லெவன்ஸ் அண்ட் ஃபிஃப்டீன்ஸ்? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் பேசிட்டோம், நீங்கள் நடுவில் மிஸ் ஆயிட்டீங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன?
அவங்க பேட்டிங் ஸ்லைட்லி ஒரு வீக்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டிஸ்னா பிரச்சனை கிடையாது.
அதை சுற்றி தான் அவங்க டீம் ரொட்டேட் ஆகும்.
அதுக்கு மேல ஸ்கோர் போய் அதுக்கு மேல ஸ்கோர் போயிடுச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும் அவங்களுக்கு.
Correct.
But அவங்க கொலம்போல ஆடுறதுனால அந்த கண்டிஷன் சூட் ஆகும். ஸோ ஹை ஸ்கோரிங்கா இருக்கிறதுக்கான சான்சஸும் கம்மி தான்.
ஓகே
ஸோ எப்படியாவது தட்டி தடு மாதிரி ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே செமி சூப்பர் எயிட்ஸ் போவாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா?
சூப்பர் எயிட் அதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். யூஎஸ்ஏ அண்ட் பாகிஸ்தான். இந்தியா ஷர்ஷாட்டா போயிடுவாங்க.
ஓகே
சூப்பர் எயிட் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கண்டிப்பா போவாங்க.
okay so that brings to the end of group A. So Pakistan வந்து நான் குவாலிஃபை ஆகும்னு சொல்லியிருக்கேன், அஸ்வத் குவாலிஃபை ஆகும்னு சொல்லியிருக்காரு, சாய் கிருஷ்ணா ஃபிஃப்டி ஃபிஃப்டி யூஎஸ்ஏக்கும் அவர் டில்ட் பண்றாரு, பாகிஸ்தானுக்கும் டில்ட் பண்றாரு. ஸோ யார் குவாலிஃபை ஆனாலும் சந்தோஷம். ஸோ காய்ஸ், உங்களோட லாஸ்ட் ப்ரெடிக்ஷன் சொல்லுங்க.
ஏன்னா இன்னைக்கே வந்து பிராக்டிஸ் மேட்ச்ல டூ ஹண்ட்ரட் கிட்ட அடிச்சிருக்காங்க யூஎஸ்ஏ.
ஆமா, இன்னைக்கு ஜெகதீஷன் அவர் செஞ்சுரி சூப்பர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பை ஆயுஷ் பதோனி, திலக் வர்மா ஒரு ஃபார்ட்டி ரன்ஸ் அடிச்சிருந்தாரு.
ஏன்னா இந்தியன் பவுலர்ஸ் அவங்க கொஞ்சம் நல்லா ஆடி இருக்காங்க. ஸோ ஆமா, ஸோ யூஎஸ்ஏ டீம் பேட்டர்ஸ் வந்து இந்தியன் பவுலர்ஸ் கொஞ்சம் நல்லா ஆடி இருக்காங்க. டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான்.
ஆமா, இது ஒரு ஏ டீம், இந்தியாவோட பி டீம் இருந்தாலும் யூஎஸ்ஏக்கு மெயின் டீம்.
ஸோ அவங்களுக்கு யா
ஸோ அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாமே ஐபிஎல் ஸ்டார்ஸ் தான் இது எல்லாமே.
ம்
ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க U S A.
ம் கரெக்ட். ஸோ அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
So okay, so guys, உங்களோட ஃபைனல் ப்ரெடிக்ஷன் குரூப் ஏல என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ் நடக்குமா நடக்காதா? யூஎஸ்ஏ நமீபியா நெதர்லாண்ட்ஸ் ஏதாவது ஃபைட் கொடுப்பாங்களா? அதை சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு குரூப் பில சந்திக்கலாம். So first final thoughts.
India டேபிள்ல ஃபர்ஸ்ட் முடிச்சிருவாங்க.
ஓகே,
செகண்ட் பிளேஸுக்கு பாகிஸ்தான் அண்ட் யூஎஸ்ஏக்கு ஒரு நல்ல ஃபைட் இருக்கும்.
எக்ஸ்பெக்டட்.
லாஸ்ட் பிளேஸ்ல நமீபியா நெதர்லாண்ட்ஸுக்கு ஃபைட் இருக்கும்.
<laughs> ஓகே.
இந்தியா ஃபர்ஸ்ட் முடிச்சிருவாங்க. செகண்ட் பிளேஸ்க்கு பாகிஸ்தான் யூஎஸ்ஏ ஃபைட் பண்ணுவாங்க.
Ah okay
பட் பாகிஸ்தான் முடிச்சிருவாங்க எனக்கு தோணுது.
ஓகே
தேர்ட் பிளேஸ்க்கு U S A and fourth Netherland, fifth Namibia. Maybe Netherlands நமி யூஎஸ்ஏ வீழ்த்த ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்கு.
fine. So outside.
Like what they to South Africa.
So நான் என்னோட சூப்பர் எயிட்ஸ்க்கு இந்த குரூப்ல இருந்து இந்தியா பாகிஸ்தான் சொல்றேன். நீங்க இதை ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்றீங்களா?
Yeah.
India accepted.
okay, Ashwath accept பண்றேன்.
பாகிஸ்தான் கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்க்கணும். அந்த யூஎஸ்ஏ பாகிஸ்தான் மேட்ச் டிசைட் பண்ணணும் என்னன்றத. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வெறியோட தான் இருக்கு நீ யூஎஸ்ஏ குவாலிஃபை ஆகணும்னு. ஸோ let's see, wait பண்ணி பார்க்கலாம். So that brings to the end of the video guys. So N friend Ashwath and Sai கிருஷ்ணாக்கு ரொம்ப thanks, ஏன்னா அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஏ பத்தி பேசி முடிச்சிருக்கோம். India, Pakistan, U S A, Namibia, Netherlands. Namibia நெதர்லாண்ட்ஸோட மெய் லைட்டாக டச் பண்ணோம். யூஎஸ்ஏ கொஞ்சம் இன்டெப்தா பார்த்தோம். பாகிஸ்தான் பத்தி ஆஸ் எக்ஸ்பெக்டட் நம்ம பார்த்தோம். அவங்களோட ஃபைட் இருக்கு. மைக் ஹெசன் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் கோச். ஸோ கண்டிப்பா பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் பாய்காட் பண்ணாலும் அவங்க சூப்பர் எயிட் வர சான்ஸ் இருக்கு. இந்தியா செம்ம டாமினன்ட் ஃபோர்ஸா தெரியுறாங்க. நாங்க எல்லாருமே இந்தியா அன்பீட்டனா முடிப்போம்னு சொல்லியிருக்கோம். But you never know. Pakistan match ஆடலன்னா India அன்பீட்டனா முடிச்சிருவாங்க. பாகிஸ்தான் மேட்ச் ஆடினா மேபி அது எப்படி வேணா போகலாம். Because நம்ம ஏஷியா கப்லேயே பாகிஸ்தான் பார்த்தோம், டஃப் கொடுத்தாங்க. ஸோ எனிவேஸ் எப்படி வேணா நடக்கலாம். ஸோ ரொம்ப thank you guys, thank you Ashwath and thank you Sai Krishna. So நாளைக்கு ஆ ஓகே,
Asia cup ஒரு நிமிஷம். ஏசியா கப்போட பிட்ச் கண்டிஷன் வேற, ஸ்ரீலங்காவோட பிட்ச் கண்டிஷன்ஸ் வேற.
பட் எல்லாமே சப்கான்டினென்ட் பிட்சஸ் தானே. ஸோ உங்களுக்கு அவ்வளோ வந்து பாட்டா கேட்டா இருக்காது.
அது என்னமோ கரெக்ட் தான். பட் இன்னொரு விஷயம் நோட் பண்ணோம். அந்த எஸ்சிசி ஸ்டேடியம்ல இது வரைக்கும் ரெண்டு டி டுவெண்ட்டி ஐஸ் தான் நடந்திருக்கு. லாஸ்டா அங்க டி டுவெண்ட்டி ஐஸ் நடந்ததே டூ தௌசண்ட் டென்ல, சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகி போச்சு.
ஆமா, ரேர் வென்யூ.
ஸோ அங்கேயே மேட்சஸ் நடக்குதுன்றப்ப அங்க டி டுவெண்ட்டி ஐஸ்க்கு என்ன கண்டிஷன்ஸ் இருக்குன்னு தெரியல. அங்க இது வரைக்கும் நைட் மேட்சஸும் நடந்தது கிடையாது, எல்லாமே டே மேட்சஸ் தான் நடந்திருக்கு.
ஸோ பார்க்கலாம். கரெக்ட்.
ஸோ நைட்ல அங்க டியூ ஃபேக்டர்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கு. எப்படி என்னன்றது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். So thank you guys, thank you for your time. So நாளைக்கு குரூப் பி ப்ரிவியூ வீடியோவில் சந்திப்போம். குரூப் பி இதே மூணு பேர், நானு, அஸ்வத், என் ஃப்ரெண்ட்ஸ் சாய் கிருஷ்ணா, நாளைக்கு உங்களை என்டர்டைன் பண்ண வரோம். So thank you guys. So இந்த கொலாபரேஷன், இந்த குரூப் ஏ பிசிடி நாலு குரூப்போட ப்ரிவியூ எல்லாமே அனாலிசிஸ் கூட உங்களுக்கு வருவோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் மேட்ச் ப்ரிவியூவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys, thank you Ashwath, thank you Sai. So next group B preview வீடியோவில் சந்திப்போம்.
Thank you Pawan, thank you Sai Krishna.
Thank you Pawan, பார்ப்போம், பாய்.
ம் thank you guys.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
ஆ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
ம்.